வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பூண்டை பச்சையாக உட்கொள்வது அல்லது அதிகமாக உட்கொள்வது உயிருக்கு ஆபத்தான பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறதா என்பது பற்றி பார்க்கலாம். பூண்டில் அலிசின் என்ற சேர்மம் நிறைந்திருக்கிறது. இதனை பெரிய அளவில் எடுத்துக்கொண்டால் கல்லீரல் நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. பூண்டில் கந்தகம் போன்ற வாயு உருவாக்கும் கலவைகள் இருக்கிறது. இது வயிற்றுப்போக்கத்தை தூண்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பூண்டை வெறும் வயிற்றில் உட்கொள்வது நெஞ்செரிச்சல், குமட்டல் மற்றும் வாந்திக்கு வழிவகுக்கிறது. பூண்டில் இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோயை ஏற்படுத்தும் சில கலவைகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். பூண்டு இரத்தத்தை மெல்லியதாக ஆக்குகிறது. இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகளுடன் அதிக அளவில் பூண்டை உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். பூண்டை அதிகமாக சாப்பிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்க வாய்ப்பு உள்ளதாக கூறுகிறார்கள். ஜோனி ஈஸ்ட் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்க பூண்டு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டுமாம். இது ஜோனியின் மென்மையான திசுக்களை எரிச்சலூட்டுவதன் மூலம் ஈஸ்ட் தொற்றை மோசமாக்குகிறது. பூண்டின் அதிகப்படியான அளவு ஹைபீமாவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லுகிறார்கள். இது கண்ணின் முன்புற அறைக்குள் இரத்தப்போக்கு ஏற்படுத்துகிறதாம். இந்த நிலை பார்வை இழப்பை ஏற்படுத்தும் அபாயத்தையும் கூட்டுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.